கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவெட்டிகளை பிடித்து கொண்டு மணவா மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவருடைய வருகைக்கு நாம் எப்படி எப்படி ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் இன்றைக்கு தியானம் பண்ண போகிறோம். இதில் பத்து கன்னிகைகள் தீவெட்டிகளை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அதில் ஐந்து பேர் புத்தி உள்ளவர்கள், அதில் ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்கள். புத்தி உள்ளவர்கள் விளக்கிலே எண்ணெயை கொண்டுகிட்டு போகிறார்கள், தீவெட்டியை கொண்டுட்டு போகிறார்கள். ஆனால் புத்தி இல்லாதவர்களோ விளக்கை எடுத்துக்கொண்டு போகிறாங்க, ஆனால் எண்ணெயை கொண்டுட்டு போகலை. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மணவாளன் வருகிறார் என்ற ஒரு சத்தம் கேட்டது. சத்தம் கேட்டது. மணவாளன் வருகிறார், மணவாட்டி ஆயத்தமாக இருக்கிறீங்களா என்ற சத்தம் கேட்டுச்சு. உடனே அந்த புத்தி உள்ள ஐந்து கன்னிகைகளும் தீவெட்டிகளை பத்த வைத்து கொண்டு அங்கே ஆயத்தமாக இருந்தவர்கள் போய் அந்த மணவாளன் வருகையிலே உள்ளே அந்த திருமண வீட்டிலே போய் உள்ளே பிரவேசித்தார்கள். ஆயத்தம் இல்லாதவர்கள் அவர்களுக்கு கதவு அடைக்கப்பட்டு விட்டது. கதவை தட்டுகிறார்கள், ஆனால் கதவு திறக்கப்படவில்லை. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக இதை மையமாக வைத்து ஒரு சிறு கதையை உங்கள் மத்தியிலே சொல்ல விரும்புகிறேன். ஒரு நாடக நடிகர் இருந்தார். அவர் பலகுரல் மன்னனாக இருந்தார். அவர் பல வேஷங்களை போடுவார். தாத்தா மாதிரி, பெண் வேஷம் மாதிரி, பல விதமான சின்ன பிள்ளைங்க மாதிரி பல வேஷம் போடுவார். இப்படி போயிட்டு இந்த கலை நிகழ்ச்சியை அமெரிக்காவில் நடத்திட்டு வரலான்ட்டு புறப்பட்டு போகிறார். அமெரிக்காவில் போயிட்டு இந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்திட்டு பணம் நிறைய சம்பாரிச்சிட்டு வரார். ஏகப்பட்ட பணம் சம்பாரிச்சிட்டு வரும்போது ஃப்ளைட்டில் வரார். வரும்போது அந்த ஃப்ளைட்டு மாறி போகணும், ரெண்டு முறை மாறி போகணும் இந்தியாவுக்கு வரணும்னா. அப்போ லண்டனில் வந்து இறங்கி இருக்கிறாரு. அப்போ ஆறு மணி நேரம் ஆகும் மறுபடி கனெக்ட், அந்த ஃப்ளை ஃப்ளைட்டு கனெக்ட் ஆகிறதுக்கு அப்படின்னு. இவர் என்ன செய்யறதுன்னு சுற்றி முற்றி பார்த்துட்டா அங்கே ஒரு கம்ப்யூட்டர் இருந்தது. அந்த கம்ப்யூட்டர் உங்களுடைய ஸ்டோரி பூரா சொல்லும், பத்து டாலர் போட்டால் உங்கள் ஸ்டோரி பூரா சொல்லும் அப்படின்ச்சு. அட, நம்ம நம்ம ஸ்டோரி எது சொல்கிறதா, இதை ஜெயிச்சே காட்டணும் அப்படின்ட்டு போகிறார். போனால் போய் மேலே ஏறி நின்னார். ஏறி நின்னவுடனே, உங்கள் பேர் ராமசாமி, வயசு ஐம்பத்தஞ்சு, இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு. ஒரே ஆச்சரியமாயிடுச்சு. என் பேர், என் வயசு இந்த கம்ப்யூட்டருக்கு எப்படி தெரியும்? இந்த கம்ப்யூட்டர் எப்படியாவது ஏமாற்றணும்னு சொல்லி மறுபடியும் போய் ஒரு தாத்தா மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அவர் அப்படியே வரார். வந்து மறுபடியும் ஒரு பத்து டாலர் போடுறார். பத்து டாலர் போட்டவுடனே நீ தாத்தா வேஷம் போட்டுட்டு வந்தாலும் நீ ஐம்பத்தஞ்சு வயசு ராமசாமி ராமசாமி தான் அப்படின்னா. இவனுக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. மறுபடியும் சுற்றி முற்றி பார்க்குறான். அங்கே இங்கேயும் ஆள் இல்லாத நேரத்தில் நேராக ஒரு பாத்ரூமில் போய் ஒரு பெண் வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு சின்ன யங் கேர்ள் மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு மேக்கப்லாம் போட்டு ஒரு கொண்டையை போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு பையன் எடுத்துகிட்டு அப்படியே டக்கு டக்குன்னு அப்படியே நடந்து வராங்க. வந்து அப்படியே மேலே இருந்துச்சு, ராமசாமி நீ பெண் வேஷம் போட்டாலும் ராமசாமி ராமசாமி தானே, நீ என்ன வேஷம் போட்டுட்டு வந்தாலும் ராமசாமி தான். ஆனா என்ன ஆனா சொல்கிறேன், நீ போக வேண்டிய ஃப்ளைட்டு போயிடுச்சுப்பா, இந்தியாவுக்கு போயிடுச்சு, நீ ஃப்ளைட்டு போயிடுச்சு, அவ்வளோதான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி தான் நாம் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிற அநேக மக்கள் இன்றைக்கு உண்டு. ஆம், அவருடைய வருகைக்கு நாம் எப்பொழுதும் விழித்திருந்து இவைகளெல்லாம் உலகத்தில் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சியும் இவைகளெல்லாம் நடக்க போகுது, யுத்தங்கள் நடக்கப் போகிறது. இதெல்லாம் மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இவைகளெல்லாம் சொல்லியிருக்கும் போது இந்த வருகைக்கு அடையாளம் இதெல்லாம் நடக்க போகுது. லூக்காவில் சொல்லியிருக்கிறார், இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலையும் சொல்லியிருக்கிறார். இப்படியாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் வருகைக்கு நம்ம ஆயத்தமாக இருப்போமா? இவைகளுக்கெல்லாம் வெளி தப்பித்துக் கொள்ளும்படி விழித்திருந்து ஜெபம் பண்ணி மணவாளனோடு செல்வதற்கு ஆயத்தமாக இருப்போம். ஆயத்தமாக இருக்கிறீங்களா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி. இந்த உலகத்தால் ஸ்திரீகளால் கரைபடாதபடிக்கு தங்களை வேலியெடுத்து பாதுகாத்து கொண்டு உம்முடைய வருகைகளை பங்கு கொள்கிற பிள்ளைகளாக ஆசீர்வதி. அவருடைய தேவைகளெல்லாம் சந்தி. ஆவியானவரை ஆளுகை செய்யுங்க, குடும்பத்தை ஆளுகை செய்யுங்க. வியாதி, கஷ்டம், வேதனை எல்லாவற்றுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.